ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரெக்ராம் வந்து சூப்பராக வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துட்டாங்க நம்ம மாயாவோட திட்டத்தினால. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பூசாரிக்கிட்ட வந்து நகையை கொடுத்ததுனால அவங்க வந்து அந்த நகையை வந்து மாற்றி வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பூசாரி வந்து அப்படியே சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. நம்ம மாயா சொன்ன திட்டத்துப்படி தான் வந்து இந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கருப்பணசாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க அந்த பூசாரி. ஒரு பக்கம் வந்து ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வந்து யதார்த்தமாக வந்து ஒருத்தவங்க வராங்க. இது மாதிரி சொன்னோன்னே நாலஞ்சு பேரை வந்து கூப்பிட்றாங்க. ஐயா கருப்பணசாமி வந்துருச்சு, என்னன்னு தெரில, எல்லாரையும் கூப்பிட்றாங்கன்னு சொன்னோன்னே முதல்ல ரெக்ராம் ஃபேமிலியை வந்து கூப்பிடுங்க, இந்த பக்கம் புவனேஸ்வரி ஃபேமிலியும் கூப்பிடுங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து ரெண்டு ஃபேமிலியும் வந்து வந்துடுறாங்க கோயிலுக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அண்ணா கருப்பணசாமி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுச்சுன்னா என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது தெரியலையேம்மா, எனக்கும் பட்டமாக இருக்குது, ரகுராம் குடும்பத்துக்கு வந்து சாமியே வந்து உறுதுணையாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னம்மா ரகுராமை வந்து ஜெயிச்சிட்டோன்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும்போது எதுக்காக எங்களை வர சொன்ன சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப நான் சொல்கிறேன், சொல்கிறதுக்கு தான்டா வந்திருக்கேன், தப்பு செய்யாத ஒருத்தனை வந்து அநியாயமாக வந்து பழியை வந்து போட்டுட்டீங்களேடா, அவன் நிரபராதிடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுராமுக்கா வந்து குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க கருப்பணசாமி. ஒரு பக்கம் வந்து அண்ணன் நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இப்போ என்னென்ன பண்ண போகிறோம், நம்ம அமைதியாக நிற்போம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நிற்கிறாங்க புவனேஸ்வரி கேங்கெல்லாம். மகாலிங்கத்துக்கு தூக்கி வாரி போட்டுருது, நம்மள ஏதாவது பிரச்சனையை மாட்டி விட்டுருவாங்களோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து நகையை சோதிச்சு பாருங்கடா, தப்பு செஞ்சிட்டீங்களேடா, நல்லவனா இப்படி மாட்டி விட்டுட்டீங்களேடா அநியாயமா, இங்கே இருக்கிற நகை சுத்தமான ஒரிஜினல்ரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, போலியே கிடையாதுன்னு. உடனே ஆசாரியை வந்து வர சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஊர்லேருந்து நாலஞ்சு பேர் வந்து ஆசாரியை கூட்டிகிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் அந்த நகையெல்லாம் வந்து சோதிச்சு பார்க்கணும், திருப்பி எடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த நகையை வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஆசாரி வந்து சோதிச்சு பார்க்குறாப்புல. சோதிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது உண்மையானது. அப்புறம் எப்படி இது எல்லாம் வந்து மாறி இருக்கும், ஒன்றும் புரியலையே. போன வாட்டியும் நடந்தது உண்மைதான், இந்த வாட்டி நடந்தது உண்மைதான். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சோதிச்சு பாருங்கன்னு எல்லாத்தையும் வந்து மறுக்கா வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. உடனே எல்லாமே வந்து நூறு சதவீதம் வந்து உண்மைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தப்பை செஞ்சிட்டீங்கடா, தப்பு செஞ்சது நீங்கள் தானே, நாங்கள் என்ன பண்ண முடியும், நடந்தது தானே சொல்ல முடியும், நீங்கள் செஞ்ச தப்பை நீங்களே திருத்திக்கங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கருப்பணசாமி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. புவனேஸ்வரி, நீ எப்படி தோற்று போனேனே உனக்கு தெரியாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், எங்கள் பெரியப்பாக்கே வந்து பிரச்சனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டல, நான் இனிமேட்டு அடிக்கிற அடியே உனக்கு தெரியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அண்ணா தெரிஞ்சு போச்சுண்ணே, சத்தியமாக தெரிஞ்சு போச்சு, இது எல்லாம் மாயாவோட வேலை தான், நம்மளை பார்த்து எப்படி நக்கலாக வந்து சிரிக்கிறா, எப்படிங்க இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமாம், பார்வதி தான் வந்து உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி சிவராமனை வச்சு பேசலான்னு பார்த்தா அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த நகை உங்கள்கிட்ட இருக்காதுன்னு நூறு சதவீதம் சொல்லியிருப்பீங்க. உடனே வந்து என் வீட்டுக்கு வந்து எப்படி எடுத்தானே தெரில, வீட்டுக்கு போய் பார்த்தா தான் எனக்கே தெரியும்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து வேக வேகமாக வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று பேசுகிறாங்க. நாங்கள் வந்து கொடுத்ததை வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம். என்னையா சொல்கிறீங்க, நகை கிடச்சிருச்சா? ஆமாங்க, நகை கிடச்சிருச்சு. நகை எல்லாமே வந்து அங்கே தான் இருக்குது. ஏற்கனவே சோதித்து பார்த்தப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரில. இப்போ அந்த நகை அங்கே தான் இருக்குது. எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அதை சொல்லுங்கள். எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து எதுவும் சொல்லக்கூடாது. இவங்க கூட வந்து மாற்றி வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எங்ககிட்ட தாங்க சாவி இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையும் வந்து சொன்னதே வந்து கற்பனசாமி தான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா யாரோ ஒருத்தவங்க வந்து நமக்காக வந்து போராடி இருக்காங்கன்னு ரகுராமுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. யார் போராடி இருப்பா? என்னோட பொண்ணு தான் போராடி இருப்பா. மாயா இருக்கிறப்ப நமக்கு கவலை இல்லை. மாயா எது செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்கும். ஆனால் சில விஷயந்தான் எனக்கும் மாயாவுக்கும் வந்து பிடிக்காமையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ஐயா எங்களை மன்னிச்சிருங்கய்யா, தெரியாமல் நடந்துருச்சியா அப்படின்னு சொல்லும்போது, தவறுகள் நடக்கிறது இயல்பு தான், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு திருத்திக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. ஜானகிலேருந்து எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க.